Sir, sir,
ம் சீ, எதுக்காக இப்படி வந்து உரசுற? நான் யார் தெரியுமா? நான் ஒரு குட்ட பிரம்மச்சாரி. சி, கட்ட பிரம்மச்சாரி. யார் நீ?
நான் ஒரு அனாதைங்க.
இல்ல தேவதை.
முட்டாள், நான் தானடா பேசிக்கிட்டு இருக்கேன், நீ ஏன்டா வாய் திறக்கிற? ஆமா, எதுக்காக இங்க வந்திருக்க?
எனக்கு சொந்த பந்தம் கிடையாது, சொத்து சுகமும் கிடையாது. நீங்க எங்க தங்க இடம் கொடுத்தீங்கன்னா சொல்ற வேலையை செஞ்சுக்கிட்டு போடுற சோத்தை சாப்பிட்டுக்கிட்டு இப்படி ஒரு மூலையில முடங்கி கிடப்பேன்.
சபாஸ், நம்ம கிட்ட வேலைக்கு சேர்றதுக்கு இவங்களுக்கு எல்லா தகுதியும் இருக்கு குருவே.
ஏன்னா இப்படி ஒரு கட்ட பிரம்மச்சாரி இருக்கிற இடத்துல ஒரு வயசு பொண்ணு இருந்தா சரியா இருக்காதுடா. எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்குமா? ஏதாவது தப்பு தண்டா நடந்து போச்சுன்னா?
சார், நீங்க கட்ட பிரம்மச்சாரின்னு சொல்றீங்க. உங்க கட்டுப்பாடு மேல உங்களுக்கே நம்பிக்கை இல்லை போல இருக்கே. நான் பாட்டுக்கு ஏன் வேலையை பார்க்க போறேன், நீங்க உங்க வேலையை பாருங்க. நமக்குள்ள எந்த தப்பு தண்டாவும் நடக்காது சார்.
இல்ல வந்து
என்ன சார் வந்து போயின்னு? நீங்க என்ன பார்த்து பயப்படல, உங்களை பார்த்து நீங்களே பயப்படுறீங்க. உங்க மேல உங்களுக்கே நம்பிக்கை இல்ல.
குருவே, இது உங்களுக்கு மிகப்பெரிய அவமானம்.
என்ன அவமானமா போச்சு? சந்தர்ப்பம் கிடைக்காத வரைக்கும் எல்லா ஆம்பளைங்களும் யோகியமானவங்க தான். இதுல பிரம்மச்சாரி என்ன, சம்சாரி என்ன, எல்லாம் ஒண்ணுதான்.
போதும், நிறுத்து. நாற்பத்தஞ்சு வருஷமா நான் கட்டிக்காத்த என் பிரம்மச்சரியத்துக்கு நீ சவால் விட்டுருக்க. நான் யாரு, என் பிரம்மச்சரியம் என்னங்கிறத நான் காட்டுறேன். இந்த மாயா எந்த சந்தர்ப்பத்திலையும் எவ்வளவு நெருக்கடியான சூழ்நிலையிலையும் தப்பு பண்ண மாட்டாங்கிறத நிரூபிக்கிறேன். You are appointed.
Thank you sir.
முதல் வேலையா அந்த பூத்தட்டை எடுத்து எங்கிட்ட கூட.
இந்தாங்க.
<laughs> கஞ்சிக்கு போகும் சன்னியாசி.
எப்படியோ மாயா வீட்டுல வேலைக்கு சேர்ந்துட்டீங்க.
ஆமா, இது பெருசா அமெரிக்க பிரசிடென்டோட பர்சனல் அசிஸ்டன்ட் வேலை. என்னத்தை சாதிச்சிட்டோம்?
ஆன்ட்டி, நாட்டுல வீட்டு வேலைக்காரி வேலை கிடைக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? அதுக்கெல்லாம் நிறைய குவாலிஃபிகேஷன் வேணும். அசந்த நேரம் பார்த்து வேலை செய்யற வீட்டுல இருந்து அரிசி பருப்பு மட்டும் இல்ல, நகை நட்டு வீட்டு ரகசியங்கள் வரைக்கும் எல்லாத்தையும் கரெக்டா தெரிஞ்சிருக்கணும்.
வயித்தெரிச்சல கிளப்பாத பாலு. அந்த குள்ளன்ஸ் கிட்ட நான் படுற வேதனை எனக்கு தான் தெரியும். எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல.
அச்சச்சோ ஆன்ட்டி, அதை மனசுல வச்சுக்கிட்டு வேலையை விட்டுட்டு வெளியே போயிடாதீங்க. நான் உங்களை அங்க தங்க சொல்லி இருக்கிறதுக்கு காரணம் இருக்கேன் ஆண்டி.
என்ன காரணம்?
சொல்றேன். அந்த மாயா இருக்கானே மாயா,
ஆமா, மிகப்பெரிய ஜொல்ல.
உங்களை பொறுத்த வரைக்கும் அவன் ஜொல்லன், என்னை பொறுத்த வரைக்கும் அவன் வில்லன். ஆமா ஆண்டி, அவன் மட்டும் விஷயம் தெரிஞ்சு அந்த மந்திர புக்கை எடுத்துட்டு போகலன்னா நான் அந்த மந்திர புக்கை வச்சு கௌதம் கௌரியையும் அவங்க குடும்பத்தையும் இந்த நேரத்துக்கு தொலைச்சி கட்டியிருப்பேன்.
மந்திர புக்கா? என்ன சொல்ற நீ?
ஆண்டி, அந்த மாயா ஒரு மந்திர புக்கை வச்சிருக்கான். அதுக்குள்ள நிறைய மந்திரங்கள் இருக்கு. அதை படிச்சு அதுல சொல்ற மாதிரி நம்ம செஞ்சா நாம உலகத்துல என்ன வேணா சாதிக்கலாம். இந்த விஷயத்தை தெரிஞ்சு நான் என்ன பண்ணேன், மாயா வீட்டுல இருந்து புக்கை சுட்டுட்டு போயிட்டேன்.
அப்புறம்?
அப்புறம் என்ன, அதுல இருக்கிற மந்திரங்களை படிச்சு மாயாவையும் அந்த குள்ளர்களையும் நான் அடிமைப்படுத்தி எனக்கு வேலையாட்களை வச்சுக்கிட்டேன்.
ஏய், நீ ரொம்ப பெரிய ஆள்டா.
சொல்ற வரைக்கும் கேளுங்க. இவங்களை வச்சு அந்த கௌதம் கௌரி குடும்பத்தை பழி வாங்கிட்டு இருக்கும் போது ஒரு நாள் அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு மந்திர புக்க என் கிட்ட இருந்து அடிச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ நீங்க மட்டும் கொஞ்சம் புத்திசாலியா நடந்துக்கிட்டா அந்த புக்கை நாம அடிச்சிடலாம். இல்லைன்னா மாயாவை விட்டு அந்த புக்கை யூஸ் பண்ணி நாம கோதண்ட ஃபேமிலியை க்ளோஸ் பண்ணிடலாம்.
ஏய், நீ சாதாரண ஆள் இல்லடா. நானே உன்கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஐயா ஆன்ட்டி, நீங்க எதுக்கு இப்படி பயப்படுறீங்க? நாம ரெண்டு பேரும் பார்ட்னர்ஸ் ஆன்ட்டி.
ஆ, பார்ட்னர்ஸ் கிட்ட தான் ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஆன்ட்டி, நான் அப்படிப்பட்டவன் இல்லை ஆன்ட்டி.
டேய், சும்மா சொன்னடா. சரி, இனி இங்க இருக்கிற எல்லாத்தையும் நான் கவனிச்சுக்கிறேன். புறப்படலாம் வா. டன்.
பூதலோக பரம்பொருளே, சகல அவஸ்தைகளிலிருந்தும் என்னை அரண்போல் காப்பவனே, என் குலம் தழைக்க செய்பவனே, குலதெய்வம் சுக்கானே, தோல்வியே கண்டறியாத எனக்கு சமீப காலமாக அடுக்கடுக்கான தோல்விகள். பொன்னை தொட்டாலும் மண்ணாகிறது, விண்ணும் கூட எனக்கு மட்டும் விடிய மறுக்கிறது. என் காலடியில் மட்டும் பூத உலகம் பிளந்து என்னை உள்வாங்குகிறது. ஏன் இந்த சோதனை? எதனால் எனக்கு இந்த வேதனை? சகல வரன்களையும் பெற்ற என்னிடமே அந்த சின்ன பூதம் எதிர்த்து நிற்கிறான், சவால் விட்டு வென்று விடுகிறான். என்னால் தாங்க முடியவில்லை. அவனை நான் வென்றாக வேண்டும். அவன் உடலை பல லட்சம் துண்டுகளாக்கி அவனை நான் கொன்றுவிட வேண்டும். சக்தி கொடு, அவனை விட எனக்கு அதிகம் சக்தி கொடு.
மைதீன், உன் ஆத்திரம் எனக்கு புரிகிறது. உன் தோல்வியின் மூலம் உன் வேதனையின் ஊற்றுக்கண் உன் ஜாதகத்திலேயே இயல்பாக அமைந்து விட்டது. மூசா ஒருவனே உன்னை வெல்லத்தக்கவன். அவன் உன்னை விட ஜாதக பலம் பொருந்தியவன்.
முடியாது, முடியாது. மூசா என்னை கொல்ல முடியாது. நான் தான் அவனை கொல்ல வேண்டும். அதற்கு வழி சொல்.
சொல்கிறேன். மூசாவின் லக்னம் கடகம், ராசி கன்னி, நட்சத்திரம் திருவோணம். இப்படி ஒரு குழப்பமான ஜாதகம் அவனுக்கு. இதுதான் அவன் ஜாதக பலம். அவனை விட உனக்கு சக்தி வேண்டுமானால் மேற்சொன்ன மூசாவின் ஜாதகத்தைப் போலவே ஜாதக பலமுள்ள பனிரெண்டு தலச்சன் ஆண் குழந்தைகளை பனிரெண்டு அமாவாசைகளில் எனக்கு நீ தொடர்ந்து பலியிட வேண்டும். அப்படி பலியிட்டால் மூசாவை விட பனிரெண்டு மடங்கு சக்தி உன்னை வந்தடையும். இதை துவங்க வருகிற அமாவாசை உனக்கு மிகச் சிறந்தது. இது தவறினால் இன்னும் பனிரெண்டு ஆண்டுகள் கழித்தே இப்படி ஒரு அமாவாசை உனக்கு அமையும். நான் வருகிறேன்.
சரி, வாருங்கள், எல்லோரும் இருப்பிடம் போகலாம்.
மூசா மட்டும் சரியான நேரத்துல வந்து நம்மளை காப்பாத்தலைன்னா இருட்டு உலகத்திலேயே நின்னுட்டு இருந்திருப்போம்.
அதுவும் அங்க
வர்ண விளையாட்டுன்னு ஒரு போட்டி இல்லைன்னா உங்க யாரையுமே காப்பாத்திருக்க முடியாது. அது என்னமோ பெரிய விளையாட்டுன்னு நினைச்சுக்கிட்டு ஜெயிச்சுக்காமி ஜெயிச்சுக்காமின்னு சவால் வேற விட்டாங்க. உங்க அதிர்ஷ்டம், நான் கில்லி தாண்டுற ரேஞ்சுக்கு விளையாடி ஜெயிச்சுட்டு வந்திருக்கேன். அடுத்த தடவை வேற என்ன விளையாட்டு வச்சிருக்காங்களோ தெரியல.
இப்ப நீ விளையாடினியே இந்த விளையாட்டை உங்க தாத்தா விளையாடி ஜெயிச்சிருந்தாருன்னா நாம பூலோக ஜனங்கிட்ட மாட்டிட்டு அவஸ்தைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
அன்னைக்கே அந்த மைதீன் என்னை ஏமாத்தி விளையாடி தானே தோக்கடிச்சான். இது தெரியாதா உனக்கு?
சரி சரி, நடந்து முடிஞ்சதை பத்தி இப்ப என்ன பேச்சு? வந்தாச்சு, தண்டனையை அனுப்பிச்சாச்சு.
ஏதோ தண்டனை கொடுத்தோம் பூலோகம் அமிச்சோம் சும்மா இல்லாம இங்கேயும் வந்து தொந்தரவு பண்றாங்களே, எதுக்கு மாமா?
இந்த பாருமா, தப்பு பண்ணவன் எப்பவும் அவனும் நிம்மதியா இருக்க மாட்டான், மத்தவங்களையும் நிம்மதியா இருக்க விட மாட்டான்.
அப்ப நமக்கு தண்டனை காலம் முடிய போகுது. திரும்பவும் பூதலோகத்துக்கு போய் மைதீன்ட்டு ஆட்சை புடுங்கிட்டு அவனை எங்க இருட்டுலோகத்துக்கு தள்ளிடுவோம்னு ரொம்ப பயந்து போயிருக்கான். அதனாலதான் நம்மள ஒரடி அழிக்கவும் நம்ம நிரந்தரமா இந்த பூலோகத்தை தங்கவும் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான் பைத்தியக்காரன் மாதிரி.
அப்படின்னா மைதி நினைக்கிற மாதிரி நடக்குமா தாத்தா?
நிச்சயமா முடியாது. அடுத்த பூதலோக அரசன் நீதான்னு உன் விதி சொல்லுது.
ஆமாப்பா, அவங்க கண்ணெல்லாம் உன் மேலதான். நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருக்கணும்.
ம்.
அட என்னம்மா நீ இப்படி பயப்படுற? மைதீன் என்ன, மைதீனோட தாத்தா வந்தாலும் சரி மூசா ஒண்ணுமே பண்ண முடியாது. மூசாவுக்கு அழிவும் கிடையாது, தோல்வியும் கிடையாது.
சரி இருக்கலாம், இருந்தாலும் நாம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். எங்கேயும் எப்பவும் யாருக்கும் எது வேணும்னாலும் நடக்கலாம். விதியோட தாத்பரியங்கள் மனிதர்களைப் போலவே பூதங்களுக்கும் பொதுவானவை.
ஆஹா ஆஹா, அற்புதம்! மூசாவை விட பல மடங்கின் சக்திகளை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வழிமுறையை சுக்கான் சொல்லிவிட்டது. இது யாராலும் என்னை வெல்ல முடியாது. என் வீரதீர பராக்கிரமத்தை குற்றம் குறை கூறவே முடியாது.
ஒரு விஷயம் அரசே.
என்ன?
வரும் அமாவாசை அன்று சுக்கானுக்கு பலி கொடுக்கும் பூலோக குழந்தையை கண்டுபிடித்து நாம் இங்கே கொண்டு வர வேண்டும்.
ஆமாம், அந்த குழந்தையை எப்படி கண்டுபிடிப்பது? யோசனை கூறுங்கள்.
ஆ, இதை சொன்னா உத விழும், வேண்டாம்.
இதற்கும் நான் தான் யோசனை கூற வேண்டும் போல இருக்கிறது. மதிகட்ட மதியூக மந்திரிகள்.
எப்படி கண்டுபிடிக்கலாம் சொல்லுங்கள்.
ஆ அரசே, இப்படி செய்தால் என்ன? நமது குலதெய்வம் சுக்கான் கூறியபடி மூசாவின் ராசி நட்சத்திரத்தில் பிறந்த அத்தனை குழந்தைகளுக்கும் நாம் பரிசளிப்போம் என்று பூலோகத்தில் அறிவித்து விடலாம். அப்படி செய்தால் அந்த ராசி நட்சத்திரத்தில் பிறந்த அத்தனை குழந்தைகளும் ஒரு பொது இடத்தில் கூடுவார்கள். அதிலிருந்து ஒரு பனிரெண்டு குழந்தைகளை நாம் அள்ளி விடலாம். அள்ளி எப்படி எனது யோசனை?
நல்ல யோசனை தான்,
இல்லை அரசே, அப்படி செய்தால் போலிகள் கலந்து பூதலோகத்துக்கு வந்துவிட வாய்ப்புண்டு. அவர்களை பலி கொடுத்தால் உங்களுக்கு எந்த சக்தியும் கிடைக்கப் போவதில்லை. இதற்கு ஒரே வழி, ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு குழந்தையையும் எங்கு இருக்கும் என்பதை மாயக்கண்ணாடி மூலம் அறிந்து கொண்டு கடத்தி வந்து விடுவோம்.
அருமையான யோஜனை. வாருங்கள், மாயக்கண்ணாடியை கேட்போம். உள்ளதை உள்ளபடியே காட்டும் மாயக்கண்ணாடியே, சுக்கான் சொன்ன நான் பலியிட தேவைப்படும் குழந்தை பூலோகத்தில் எங்கே இருக்கிறது? தெளிவாக காட்டு.
ஏண்டா செல்லம், ஏன் இப்படி அழற? அழக்கூடாதுடா. என்னடா கண்ணா, என்ன பண்ணுது? என்ன ஆச்சுன்னு தெரியலையே. என் செல்லம், என் கண்ணு இல்ல, என் செல்லம் இல்ல, அழக்கூடாதுடா கண்ணா. அழுது அழுது அம்மாவை பாட்டிக்கிட்ட மாட்டி விட்டுறாதடா. அழாதடா செல்லம்.
ஏய், ஏண்டி இப்படி குழந்தை அழுகுது? நீ பெத்த குழந்தை கூட பாத்துக்க உனக்கு துப்பு இல்லையா? அப்படின்னு பெரிய கலெக்டர் வேலை பாக்குறியா நீ? குழந்தை சதா இப்படி நொய் நொயின்னு அழுதுகிட்டு இருந்தா குடும்பம் விளங்குமாடி?
இல்ல அத்தை, நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்தேன். ஆனா குழந்தை அழுகை நிறுத்த மாட்டேங்குது.
என்னென்னமோ பண்ணி பாத்தியா? என்ன பண்ணி பார்த்த? பசிக்கு அழுகுதோ என்னமோ. பால் குடுத்தியா நீ?
கொடுத்த அத்தை, ஆனா குடிக்கவே இல்ல.
குடிக்கலையா? இப்படி குடு. ஏ ராசா இல்ல. என்னம்மா அது?
ஐயோ,
சூடு பிடிச்சிருக்கும், போய் விளக்கெண்ண எடுத்துட்டு வா போ. மள மளன்னு சீக்கிரம் வா. என்னடி செல்லம்? ஏ ராசா இல்ல. ஓண்டி செல்லம், ஓண்டிம்மா. வேண்டாம் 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 வேண்டாம். என்னம்மா சீக்கிரம் வாடி.
இந்தாங்க அத்தை. அழாதடா அழாதடா தங்கம். அத்தை, எனக்கு பயமா இருக்கு.
ஒண்ணும் இல்ல, பேசாம இரு. இப்ப பாரு, குழந்தை அழுகை நிறுத்திருச்சு. பெத்த குழந்தை ஏன் அழுகுது, எதுக்கு அழுகுதுன்னு உனக்கு தெரிஞ்சுக்க முடியல. நீ எல்லாம் என்ன பொம்பளையோ, இவனை எப்படித்தான் வளர்த்த ஆளாக்க போறியோ தெரியல. இங்க பாருடி, குழந்தைய பெத்துக்கிட்டா மட்டும் போதாது, அதுக்கு அப்பப்ப என்னென்ன தேவை என்னென்ன செய்யணும்னு தெரிஞ்சுக்கணும் தெரியுமா?
அதெல்லாம் எனக்கு எப்படி அத்தை தெரியும்? இதான முதல் குழந்தை, போக போக தெரிஞ்சுக்குவேன்.
ஆ, சரியா வாயாட மட்டும் தெரியும். இதெல்லாம் யாரடி உனக்கு சொல்லி கொடுத்தா? உன்னை அந்த பைக்கு பிரச்சனையிலே தொலைச்சு தலைய முழுகிருக்கணும். ஏன் போதாத காலம் உன் சின்னாத்தா காரி வந்து கோத்து விட்டுட்டு போயிட்டா. இங்க பாரு, என் பேர முகத்துக்காக பாக்குறேன், இல்ல உன்னை உண்டு இல்லைன்னு தலைய முழுகிடுவேன், புரியுதா?
போ, இவன் அப்பா வர நேரம் ஆச்சு, போய் சமைக்கிற வேலைய பாரு. போடி. ஆ, என் சொல்லல அப்பா பாப்பா அம்மடா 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 அம்மா மேல உம்மா.